முதலமைச்சர் பணம் பெற்றார் ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் அப்படின்றது கொட்டை எழுத்துல வந்து தலைப்பு செய்தியா வந்தா என்ன ஆகும்?
இது ஏன் இன்னும் தமிழ் தொலைக்காட்சிகளுக்கு வரல?
Dinakaran, Sun T V, Kalaignar T V இது எல்லாமே வந்து திமுக ஓனர். ஒரிசால தமிழர் ஒருத்தர் ஆளலாமா? கடைசியில் ஆட்சி மாற்றமே நடந்துருச்சு. இங்க உள்ள மானங்கெட்ட ஊடகங்கள் இங்க ஒரு தெலுங்கர் ஆளலாமா? இங்கேயும் கேட்டா என்ன ஆகும்னு ஒரு பயம் எழுதியிருப்பானா?
ஆனா ஏன் அண்ணாமலை இன்னும் இதை பத்தி இங்க பேசல?
நாரி போயிட்டுல இருக்காரு திருச்சி சிவ சூர்யா வந்து பிரிச்சு மேய்றாரு. சூர்யா சொல்றாப்புல அவர் இது வரைக்கும் பத்தாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாருன்னு.
சூர்யா
அதை பத்தி இங்க வேற எந்த ஊடகமாவது வந்து அண்ணாமலை பத்தாயிரம் கோடி சம்பாதித்து விட்டார். இங்க ஒரு அநியாயம், வெறும் பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு ஒரு கூட்டம் முதல்வராகவும் ஆவாங்களாம், இவரை துணை முதல்வர் ஆக்குவாங்களாம். உதயநிதி இவர் நக்கலும் நையாண்டியுமா பதில் சொல்லுவாராம். அதை இந்த கட்சியில் இருக்கவங்கலாம் வேடிக்கை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். நான் சொல்றேன், நான் அந்த கட்சிக்குள்ள இருந்தே வந்து நீ வந்து தெலுங்குரு என்ன முதல்வர் துணை முதல்வர் ஒரு தமிழர் ஆக்கு.
இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணது திமுக பேருமே
காளியம்மா ரெண்டு பேரும் பிசிறுன்னு பேசுறாரு, இவர் பேசவே இல்லை, ரெடி பண்ணி திமுக போட்டுருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய குற்றம். சீமானா இருந்தாலும் சரி, என்ன ஒரு கட்சி நடத்துறோம் அப்படின்னா அந்த கட்சியில கீழே இருக்கவங்கள மதிக்கணும். அவர் வந்து இதுக்கு பகிரங்கமான ஒரு மன்னிப்பு கேட்கணும். தலைவர் பிரபாகரன் தன்னோட பிறந்த நாளை கொண்டாட விட மாட்டாரு. உலகம் போற்றுற அளவுக்கு வந்துட்டு அந்த மாவீரர் தினத்தை மட்டும் கொண்டாடுவாங்க.
கொண்டாடுவாரு.
எதுக்கு? அந்த மாவீரர்கள் க நம்மளோட தாய்மண் விடுதலைக்காக களமாடி விதையானவங்க. இவர் காளியம்மா மேலையும் அந்த சிவசங்கரன் மேலையும் என்ன குற்றத்தை கண்டுபிடிச்சிட்டாரு பிசுறு கிசுறுன்னு பேசுறதுக்கு?
இப்போ Settaiduraimurgan கைது பண்ணப்போ அவ்வளோ கொதித்து எழுந்து seeman பேசினாரு. ஆனா அதே இவரோட ஆடியோ லீக் ஆனதுக்கு அவர் எதுவுமே பேசல. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழர் முன்னேற்ற கழகத்தில் இருந்து திரு கந்தசாமி அதியமான் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. வணக்கம், நல்லா இருக்கேன். நல்லா
சார்? ஆக்சுவலி வந்து இப்போ ஒரு செய்தி வந்து தமிழ் ஊடகத்துல வரலை இன்னும். இந்தியா டுடே அந்த ஊடகம் மூலமா இப்போ வெளியில வந்திருக்கு.
ம்
என்னன்னா, ஜாஃபர் சாதிக் என்சிபியில் நான் வந்து பணம் என்னுடைய போதைப் பொருட்லேருந்து வந் கடத்தலேருந்து வந்த பணத்தை உதயநிதி ஸ்டாலினுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற அந்த வாக்குமூலத்தை அவரே சொல்லியிருக்காரு.
ம்
இது ஏன் இன்னும் தமிழ் தொலைக்காட்சிகளுக்கு வரலை? இல்லை வந்தும் அதை அவங்க பப்ளிஷ் பண்ணாமல் இருக்காங்களா? என்ன இதுக்கு பின்புலம்?
இது ரெண்டு விதமாக பார்க்கணும். தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஊடகங்கள் வந்து தொண்ணூத்தொம்பது விழுக்காடு ஊடகங்கள் ஒரு அரசுக்கு வந்து ஜால்ரா அடிக்கிறதா தான் இருக்குது.
ஓகே.
நிறையா வந்து அது தினத்தந்தி ஆகட்டும், இல்லை மற்ற ஊடகங்கள் அவங்க நிறையா வந்து அவங்களே ஓனராக இருக்காங்க. யார்?
ம்.
Dinakaran, Sun T V, Kalaignar T V, இது எல்லாமே வந்து திமுக ஓனரு, சரிங்களா?
ஓகே சார்.
மற்ற இருக்கிற இந்த தினத்தந்தி மாதிரி ஊடகங்கள் வந்து எப்பயுமே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் நடக்கணும்னு சொல்லிட்டு தலையெழுத்து மாதிரி எழுதிட்டு நடத்துகிற ஊடகங்கள். தினமலர்காரங்க வந்து தினமலர் வந்து ஒரு ஒரு அந்த அளவுக்கு போக மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த தமிழ் இனம் மொழி இதிலெல்லாம் வந்து வேறு ஏதாவது வந்து ஒரு எதிராகலாம் எழுதி விட்ருவாங்க.
Okay sir.
சில கட்டங்களில் ஆதரவாகவும் எழுதுவாங்க.
ம்.
தினமணி வந்து ஒரு என்றைக்கும் போல் வந்து ஒரு நடுநிலையாக நம்ம வந்து ஆமாம் தினமணி, இந்தியன் எக்ஸ்பிரஸ் நம்ம சொல்லலாம்.
பத்திரிக்கை. ஓகே.
இப்போ நீங்கள் இந்த இந்த செய்தியை வந்து ஒரு வே வீணாக போன ஒரு செய்தியை கூட தலைப்பு செய்தியாக போடுவாங்க, சரிங்களா? முக்கியமாக இந்த தமிழ்நாட்டில் ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டிய செய்தியை வந்து சுத்தமாக மறைச்சிருவாங்க.
ம்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா முதலமைச்சர் பணம் பெற்றார், ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் அப்படின்றது கொட்டை எழுத்தில் வந்து தலைப்பு செய்தியாக வந்தால் என்னாகும்?
ஜாஃபர் சாதிக்.
முதலமைச்சரே வாங்கிட்டாரா, பயங்கரமான ஊழல்வாதியாக இருக்கா, அப்போ அப்பாவும் ஊழல், மகனும் ஊழல், இந்த குடும்பமே ஊழல்னு சொல்லிட்டு பேசுவாங்க.
ம்.
ஆனால் அதை வந்து செய்தியே இல்லாமையோ இல்லை ஒரு பெட்டி செய்தியாகவே போட்டால் என்ன ஆகும்? இந்த ஊடகங்கள் முத என்ன நினைக்குது? இதுவே வந்து மொத்தத்தில் ஊடகமே ஊழலாக போ மாறி போச்சுன்னு தான் அர்த்தம். இப்போது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு நல்லது நடக்கணும், கெட்டது ஒழியணும், சரிங்களா? அப்படின்ற அடிப்படையில் இப்போ ஒரிசாவில் தமிழர் ஒருத்தர் ஆளலாமா, தமிழர் ஒருத்தர் ஆட்சிக்கு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு நவீன் பட்நாயக் கேட்டு அங்கே என்னாச்சு? இல்லை modi modi அமித்ஷா எல்லாம் போய் கேட்டு கடைசியில் ஆட்சி மாற்றமே நடந்துருச்சு.
ஆட்சி மாற்றம். ஆமாம் சார்.
ஆனால் இங்கே உள்ள மானங்கெட்ட ஊடகங்கள் இங்கே ஒரு தெலுங்கர் ஆளலாமா, அங்கே அவன் அப்படி கேட்டுட்டானே, அதே மாதிரி இங்கேயும் கேட்டால் என்ன ஆகும்னு ஒரு பயம் எழுதியிருப்பானா?
ஓகே.
இந்த நான்காவது தூணுன்றது வந்து அப்படியே மொண்டியாக மொடமாக கிடக்குது, சரிங்களா?
ம்.
அதாவது இந்த ஊடகம்ன்றது வந்து இங்கே வந்து நம்ம தான் இந்த மாதிரி யூடியூப் சேனலில் தான் நம்ம இதை வந்து பேசி ஏதோ யூடியூப்பும் நிறைய பேர் பார்க்குறதுனால கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஆனால் முதன்மையாக இருக்கிற வந்துட்டு ஒரு தொலைக்காட்சி ஆகட்டும், இல்லைன்னா ஒரு காகித ஊடகங்களாகட்டும், இதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்குறதே கிடையாது. இதில் வந்து பணம் கொடுத்துருப்பாங்களா கொடுத்துருக்க மாட்டாரா அப்படின்னா கொடுத்துருப்பாங்க, இவரும் வாங்கியிருப்பாங்க.
அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இதில் வந்து நான் கேட்க ஆசைப்படுறது என்னன்னா, ஜாஃபர் சாதிக் முதல் முதல்ல கைது செய்யப்பட்டப்போ திமுக இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இவர் இதை செய்யறாருங்கிறதே எங்களுக்கு தெரியாது, கட்சியிலேருந்து நாங்கள் நீக்கி நீக்கிட்டோம், அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம்
ஆனால் இப்போ இவரோட வாக்குமூலத்துலேருந்து நான் ஏழு லட்சம் பணம் ஆரம்ப காலகட்டத்தில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு திமுகலேருந்து கேட்க மாட்டாங்களா?
கேட்க மாட்டாங்க.
அவங்களுக்கு பணம் வந்தா போதுங்கிறீங்களா?
நீங்கள் வேறு, அவங்களுக்கு அந்த ஏழு லட்சம் பணத்தெல்லாம் எங்கேருந்து வந்துன்னு கேட்குறதுக்கா நேரம் இருக்குது? இல்லை, நீங்கள் கொண்டு ஏழு லட்சம் கொடுக்குறீங்க, ஏதோ கொடுக்குறான்.
ஓகே சார்.
அந்த அந்த அதாவது கோயில் உண்டியலில் வந்து போட்டால் உண்டியல் ஏன்பா கையை நீட்டி டே எங்கேருந்துடா வர்ற எப்படிடா போடுறேன்னு நான் கேட்கும்.
ம் இல்லை
அது மாதிரி தான் எவ்வளோ வந்தாலும் வாங்கிக்கிட்டு தான் செய்வாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
சார். இப்போ இந்த ஜாஃபர் சாதிக்கோட வழக்கு இதே மாதிரி இந்த விசாரணை கண் கண்ணோட்டத்திலே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அண்ணாமலை வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு ஆள். ஆனா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, வட இந்தியாவுல எல்லா ஊடகங்களையும் இந்த செய்தி வந்திருக்கு. ஆனா ஏன் அண்ணாமலை இன்னும் இதை பத்தி இங்க பேசல?
அண்ணாமலை சுத்தமாக அப்படி நாரி போயிட்டுல இருக்கார். சூர்யாட்ட மாட்டிட்டு திருச்சி சிவ சூர்யா வந்து பிரித்து மேய்கிறாரு.
ஓகே
அண்ணாமலை ஏகப்பட்ட அந்த bjp யில் கட்சியில் இருக்கவங்களே வந்துட்டு நிறைய ப்ளூ ஃபிலிம் வீடியோவிலேருந்து எல்லாத்தையும் அண்ணாமலை வச்சுருக்கிறாராம்.
ஓகே
தேவைப்பட்டால் அண்ணாமலை வந்துட்டு அந்த இதெல்லாம் வச்சு தான் மிரட்டுறாராம். நேற்றைக்கு கூட ஒன்று பார்த்தேன் நான், அந்த மீனாவை கூப்பிட்டுக்கிட்டே திரிறான் அந்தாள் அந்த முருகன், எல் முருகன், எல்லா நிகழ்ச்சியிலையும் பிரதமர் கலந்துக்கிற அவர் வீட்டில் பொங்கல் வைக்கிறாங்க டெல்லியில்.
ம் ஓகே
அங்கே வந்து நடிகை மீனாவுக்கு என்ன வேலை?
ஓகே
சரியா? அப்போ வந்து அந்த கட்சியில் நடக்கிற மொத்த அட்டூழியத்தையும் எடுத்து இதெல்லாமே இவருக்கு தெரியும்.
ம் அண்ணாமலைக்கு தெரியும்.
ஆமாம், ஃபுல் முழுக்க ரவுடிங்க நூற்றி இருபத்தாறு பேர் ரவுடிங்க இருக்கிறான், அவன் ஏன் இருக்கிறான் எல்லாமே இவருக்கு தெரியும்.
ஆமாம்.
என்ன இவர் வந்து ஒரு நடிக்கிறாரு, இவர் ஒரு ஏமாற்றுக்காரன்னு தினம் வந்து பஞ்சராக்கிட்டுல இருக்கிறான்.
ஓகே சார். ம்
அப்படி பஞ்சராக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு இங்கே வந்து கொஞ்சம் வந்து இவங்க தயவு தேவைப்படுமா இருக்கும், அதனால் அடக்கி வாசிக்கிறாரு.
சரி.
இல்லைன்னா வந்து இந்த பாத்தியா பாத்தியா ஜா ஜாபர் ஜாபர் சாதிக்கு வந்துட்டு ரிப்போர்ட் இப்படி கொடுத்துட்டாரு, என்ன உடனே ஆட்சியை கலைக்கணும் அப்படின்ல ஏதாவது ஒன்று சொல்லணும்.
ம் சார், எப்பயுமே வந்துட்டு அண்ணாமலை என்ன சொல்லுவாரு அப்படிங்கிறத மீடியா வந்து வெயிட் பண்ணுவாங்க.
அதாவது அண்ணாமலை வந்து இப்போ ஒரு முதல்ல ஆக்ரோஷமாக இருக்கும். ஒரு முதலை என்ன ஒரு முதலைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு புலின்னு வச்சுக்கோங்க. அண்ணாமலை ஒரு புலின்ற மாதிரி பார்ப்போம்.
ஓகே ஓகே
அண்ணாமலை பயங்கரமான ஒரு புலி மாதிரி வந்து இருக்கிறாரு, சரிங்களா?
ஆமாம்.
அவர்கிட்ட கிடச்சுன்னா கடிச்சு குதறி ரெண்டு துண்டாக்கிட்டு தான் அடுத்த வேலையை செய்வார். இப்போ இப்போ அந்த புலிக்கு வந்து உடம்பு சரியில்லை, வ போகிற வர நாயெல்லாம் ஏறி மீது கடிக்குது, புலி படுத்துக்கிட்டு பாவம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்குது, சரிங்களா?
ஓகே. ம் ம் ஓகே சார்.
ஆக மொத்தம் அது அந்த புலி வந்துட்டு ரியலாக உண்மையான புலியாக இருந்தால் எப்பயுமே பாயும்.
ம்
அது திருட்டு புலின்றது இப்போ நிறைய பேர் தெரிஞ்சு போச்சு. அது அது ஒரு ஏமாற்று புலி என்ன, சரிங்களா?
அதனால அண்ணாமலை கொஞ்சம் அடக்கி வாசி. Okay sir.
அது வந்து புலி கிடையாது, அது ஒரு குள்ளநரி. அது நிறையா, அது பத்தாயிரம் கோடி சம்பாரிட்டான் சம்பாரிச்சிட்டாரான்.
ஓகே.
யார் அந்த திருச்சி சிவ சூர்யா சொல்கிறாப்புல, சிவா சூர்யா.
சூர் சூர்யா. ம் ஆமாம்
அவர் இது வரைக்கும் பத்தாயிரம் கோடி சம்பாரிச்சிட்டாருன்னு. அதை பற்றி இங்கே வேறு எந்த ஊடகமாவது வந்து அண்ணாமலை பத்தாயிரம் கோடி சம்பாதித்து விட்டார் இப்படின்னு ஒருத்தர் பட்டியா நான் என்கிட்ட லிஸ்ட் இருக்கு நான் சொல்கிறேன்னு அவர் தான் ரெடியாக இருக்கிறார்ல, எந்த ஊடகமாவது போடுதா பார்த்தீங்களா?
ம் ம் ஆனா கேட்க தயாரா இல்லைங்கிறீங்க.
கண்டிப்பாக இந்த அநியாயம் எவன் செஞ்சாலும் சரி, அநியாயம்னா அதை வந்து வெளிப்படுத்தணும்.
ம்
அது வந்து யாராக இருந்தாலும் சரி, அநியாயத்தை வெளிப்படுத்தினா தான் ஐயோ இதெல்லாம் அசிங்கம்னு சொல்லிட்டு அதை செய்ய மாட்டாங்க.
நிச்சயமா.
மக்கள் ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். ஆனால் நீ கொள்ளையடிச்சிட்டேன்னு கேட்டால் நீ அங்கே கொள்ளையடிக்கலையான்னு நான் கேட்குறேன். இதை இதை சொல்கிறத எனக்கு வேலை? என்னை பார்த்து நீங்கள் கை நீட்டி கேட்குறீங்க, நீ என்ன அங்கே கொள்ளையடிச்சிட்ட அப்படின்னு.
ஓகே. ம் ம்
உடனே நான் சொல்கிறது வந்து நான் அந்த கொள்ளையை அடித்தேனா இல்லையா அப்படின்றது தான் நான் சொல்லணும். நான் இப்போ என்ன தெரியுமா சொல்கிறது, நீ அங்கே கொள்ளையடிக்கலை.
ம்
இப்படி ஒரு கேவலங்கெட்ட அரசியல் தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு.
சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு பரபரப்பா திமுக குள்ள பேசப்படுறது வந்து துணை முதலமைச்சர் பதவி. இந்த இந்த செய்திகளை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
உதயநிதி துணை முதலமைச்சராக ஆக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியிலேருந்தே ஓரளவுக்கு திமுகல சலசலக்கப்பட்ட விஷயம்தான். ஆனா துரைமுருகனுக்கும் உதயநிதிக்கும் இந்த விஷயத்துல பிரச்சனை அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் வந்தாலும் உதயநிதி துணை முதல்வர் ஆவது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுதே.
ஓரளவுக்கெல்லாம் இல்லை, நூற்றுக்கு நூறு. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த துரைமுருகனுக்கெலாம் ஏதாவது குச்சி ஐஸ் கொடுத்து உட்கார வச்சுருவாங்க, சரிங்களா?
ஓகே.
இதை வந்து நீ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இரு உட்காருன்னு.
ம்
மொத்தத்தில் திமுகவில் வந்து தமிழ் ஆளுமைகள் கிடையாது, சரிங்களா?
ஓகே சார். ம்
திமுக ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகம், ஒரு தெலுங்கு முதல்வர்.
ம் ம்
ரெண்டாவது வந்து இவர் வந்து ஒரு பெரிய நூறு படம் நடித்து பிரபலம் ஆயிட்டார் இவர் உதயநிதி.
ம்
அவர் பிரபலம், அந்த உதயநிதினா யாருன்னே தெரியாதுன்றதுக்காக தான் ஒரு நாலு படத்தில் நடிக்க வைக்கிறது. உடனே வந்து உதயநிதி ரசிகர் மன்றம்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களை விட்டே வந்து அங்கங்கே ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறது. அப்புறம் வந்து அந்த இருக்கிற முன்னாடி முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருக்கிற கட்சியில் இருக்கிற பிரபலம்லாம் பிரபலம் எல்லாத்தையும் விட இவர் வந்தால் தான் நல்லதுன்னு அந்த கட்சிக்காரங்களே வந்து எப்படின்னா, இப்போ நான் ஒரு ஒரு வீடு திறக்கணும், பால் காய்ச்சணும், உடனே நான் வந்து ஸ்டாலினோட பையனை கூப்பிட்டு திறந்தேன்னா எனக்கு ஒரு பேர், சரிங்களா?
ஓகே. ம்
அதை வந்து ஒரு ஸ்டாலினோட மகன்றதுன்ற ஒரு ஒரு நிலை இல்லை, கருணாநிதியோட பேரன்ற ஒரு இடம் இல்லைன்னா நீ யார், who are யூன்ற கேள்வி வந்துடும், சரிங்களா?
ம் ஆமாம். ம்
அந்த இதை வச்சுக்கிட்டு எல்லாரும் நம்ம கட்சிக்காரனெல்லாம் வந்துட்டு நம்ம பையன்றதுனால நல்லது பொல்லதுக்கெல்லாம் இவனை தான் கூப்பிடுவாங்க. அப்போ என்னாச்சு, இவருக்கு நிகழ்ச்சி அதிகமாயிடுச்சு. திறப்புலான்னா இதுதான், என்ன சாவு வீட்டுக்கு போ சாவு வீட்டுக்கு போகிறாரோ இல்லையோ, சரிங்களா?
பப்ளிசிட்டி கிடைச்சிருது. ம்
திறப்பு விழா, அந்த திறப்பு விழா, இந்த திறப்பு விழா, அப்போ வந்துட்டு இதெல்லாம் நடக்குன்றது தெரியாதா? அதே ஒரு கிரிமினல் குடும்பம் அந்த திமுக. இவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் இதுதான் நடக்கும்னு தெரியாதா?
ம்
அப்படி தெரிஞ்சே வந்து ஒருத்தரை முன்னோக்கி நகர்த்துறாங்க, சரிங்களா?
ம்
முன்னோக்கி நகர்த்தி கொண்டு போய் கடைசியில் இப்போ துணை முதல்வர் பதவியில் கொண்டு போய் வச்சுருக்காங்க.
ம்
இந்த இதை விட வந்து நல்ல திறமையான ஒரு கட்சியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து வாயை மூடி மௌனியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இல்ல, அதுதான் உங்ககிட்ட
ஏண்டா நீ வந்து நீ நீ ஒரு ஒரு தெலுங்கு பத்தாயிரம் நான் ஆட்களே இல்லை அந்த சாதியில் சின்ன மேளத்தில், நீ வந்து தமிழ்நாட்டில் எல்லாம் நீ ஆட்சி நடத்துவ, துணை முதல்வராகவும் நீயும் போடுவ, அப்போ நாங்களாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதா அப்படின்னு அந்த கட்சியில் ஒருத்தர் கேட்கறதுக்குல்ல,
இதை தான் சார் உங்ககிட்ட கேட்க வந்தேன். முன்னோடிகள் நிறைய பேர் திமுகல இருப்பாங்க, அதை தாண்டி உதயநிதி எப்படி
அந்த கட்சிக்குள்ளேருந்தே கேட்கணுங்க. யோ, ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு சாதி ரீதியாகவே இருக்குது. முப்பது விழுக்காடு நாற்பது விழுக்காடு இருக்கிற சாதிக்கு வந்துட்டு முதல்வர்னா அதுக்கு முப்பது விழுக்காடு இருக்கிற சாதிக்கு வந்து துணை முதல்வர். நான் நாற்பது எம்எல்ஏ நான் வாங்கியிருக்க முதல்வர் இதுக்குன்னா எனக்கு முப்பது எல்ஏ எம்எல்ஏ வாங்கியிருக்க எனக்கு வந்து துணை முதல்வர், சரிங்களா? இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது நடக்குது. ஆனால் இங்கே ஒரு அநியாயம், வெறும் பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு ஒரு கூட்டம் முதல்வராகவும் ஆவாங்களாம், இவரை துணை முதல்வர் ஆக்குவாங்களாம். உடனே வந்து இவர்கிட்ட கேள்வி கேட்பாங்களாம், என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. நமக்கு எல்லாமே அவருக்கு துணையாக தானே இருக்கிறோம். இவர் உதயநிதி இவர் நக்கலும் நையாண்டியுமா பதில் சொல்லுவாராம்.
உதயநிதி பதில் சொல்றாரு? ம்
அதை இந்த கட்சியில் இருக்கவங்கலாம் வேடிக்கை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம்.
ஓகே
இது வந்து அந்த அந்த கட்சியிலேருந்தே வந்து நேரடியாக அந்த கட்சிக்குள்ளே கலகம் வரணும். உனக்கு வந்து நீ ஒரு முதல்வர்னு ஏதோ ஒரு நாங்கள் தெரியாதனமாக ஏற்றுக்கிட்டோம், துணை முதல்வர் ஒரு தமிழர் தான் இருக்கணும், அது தமிழ் சமூகத்தில் எந்த சமூகம்னா இருக்கட்டும் அப்படின்னு போர்க்கொடி உயர்த்தணும். அந்த கட்சிக்குள்ளே நான் வெளியிலிருந்து குரல் வரணுன்றது தான் என்னோட எதிர்பார்ப்பு.
ஓகே சார்,
திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு நான் சொல்கிறேன். நான் அந்த கட்சிக்குள்ளேருந்தே வந்து நீ வந்து தெலுங்குரு என்ன முதல்வர் துணை முதல்வர் ஒரு தமிழர் ஆக்கு, ஆக்கிட்டு அடுத்த வேலை செய்ய அப்படின்ட்டு வரணும்.
கேள்விகள் கேள். இப்போ கலைஞர் குடும்பம் இல்லாம வேற யாரு சார் தகுதியானவங்க நினைக்கிறீங்க திமுகவுல?
எனக்கு வந்து அந்த த அந்த திமுகன்ற கட்சியே தகுதி இல்லாத கட்சி தான். ஆனால் இந்த மண்ணை இந்த மண்ணை சார்ந்தவன் ஆளணுங்கும் போது துணை முதல்வர்ன்ற ஒரு பதவி வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு வந்துட்டால் அது தமிழர்களுக்கு தான் கொடுக்கணும்.
ம் ம் சார், அந்த லிஸ்ட்ல திருமாவளவன் அவர்கள் இல்ல செல்வ பெருந்தகை அவர்களை சேர்த்துக்கலாமா?
திருமாவளவன் அந்த கட்சியில் இல்லைங்க, இல்லை இல்லை இல்லைங்க,
இருந்தாலும் கூட்டணின்ற முறையில ஏதாவது ஒரு பதவி கொடுக்கலாம் இல்லையா சார்?
அப்படி இல்லை இல்லை. நீங்கள் கேட்டது வந்து நம்ம ஒரு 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 சம்மந்தம் இல்லாமல் ஒரு இது விஷயத்தை சொல்ல முடியாது.
ஓகே,
இப்போது அந்த அளவுக்கெல்லாம் ஒரு பொ இல்லை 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 பாவம் பொது தொகுதியே கொடுக்க மாட்டாங்க அந்த கட்சிக்கு.
ஒத்துப்பாங்களா? ஆ ஓகே.
என்ன நீங்கள் போய் துணை முதல்வரை கொடுக்குறாங்கன்னு நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னு தெரில.
ம்
நான் சொல்கிறது அந்த கட்சியில் இருக்கிற எம்எல்ஏக்களில் ஒருத்தரை ஒருத்தரை தமிழரை, தமிழ் குடியில் பிறந்தவரை, தாய்மொழியை தமிழாக கொண்ட ஒருத்தரை, சரிங்களா?
ஒருத்தர். ஓகே. ம் தமிழாக. ம்
அவர் வந்து நாடாரோ கோணரோ தேவரோ இல்லை பிள்ளை பிள்ளையோ யாரோ ஒருத்தர், சரிங்களா?
ம்
ஒரு பறையர் யாரோ ஒருத்தர் இருக்கட்டும் அப்படின்றதுல கொடுக்கணும். கொடுத்து நாங்கள் வந்து ஒரு தமிழர் ஒருத்தரை நாங்கள் வச்சுருக்குறோம்.
துணை முதல்வரா?
ஆமாம், அந்த கட்சிக்குள்ளே வந்துட்டு கேள்வி வரணுங்க.
நான் அதற்கெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ஆமாம்,
ஏன்னா அப்பா முதலமைச்சர்
சாத்தியம் வராது. ஏன் ஏன் வராதுன்னா, இவர்கள் இந்த பார்வையில் என்னடா நம்மளை பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒருத்தன் வந்து ஆண்டுகிட்டு இருக்கிறான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்குள்ளே கேள்வி கலகம் இன்னும் வரல.
இல்ல, அதுதான் ஏன் வராததுக்கு காரணம்னா இன்னொரு தரப்புல இருந்து அப்பா, அப்பாக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் பேரன், இப்படிதானே வந்துட்டு இருக்கு. ஸோ அப்ப கலைஞர், முத மு க ஸ்டாலின், இப்ப அடுத்து உதயநிதி, அடுத்து இன்பநிதியா அப்படிங்கிற அந்த லிஸ்ட் தான் இப்படி வந்துட்டு இருக்கு. அதற்கு தான் சொல்றாங்க அப்பாக்கு அடுத்து பையன் தானா, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க.
அப்பாவுக்கு அடுத்து பையன்னா உனக்கு என்ன இந்த நாடு என்ன, நீ என்ன மக்களாட்சியா இல்லை மன்னராட்சியா? அப் மன்னராட்சியில் தான் அப்பாவுக்கு அடுத்து பையன், பையனுக்கு அடுத்து அவனுக்கு வயசே இருக்காது, பன்னெண்டு வயசு தான் ஆயிருக்கும், மன்னராக்கிடுவாங்க.
ஓகே சார்.
இது என்ன மன்னராட்சியா அது?
சார், இப்போ திமுகவோட அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கை வந்து அவங்க கட்சியை தாண்டி இப்போ வெவ்வேறு கட்சியில போயிட்டு இருக்கு. ஏன்னா திமுக தான் சீமானோட ஆடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. அது சரியோ தவறோ அது உங்களுடைய கருத்து ஒரு பக்கம். அதே மாதிரி இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணது திமுக.
இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணது நான் நான் இதை வந்து இப்போது இது என்னோடய பார்வையை எப்படி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் நான், சரிங்களா?
ம் ஓகே சார்.
அது எந்த தப்பு வேணா இருக்கட்டும்.
சரி.
நான் பணம் வாங்கிட்டேன், லஞ்சம் வாங்கிட்டேன், இல்லைன்னா ஒரு பொண்ணு கூட சம்மந்தப்படுத்திட்டேன், இல்லை நான் வந்து வேறு ஏதோ ஒரு த அந்த குற்றன்ற ஒரு தவறான தவறான விஷயங்கள்ன்ற அடிப்படையில் நான் ஒரு செஞ்சிட்டேன்.
ம் ம்
நான் நான் அதை செய்யலைன்னா அது வெளியில் வருமா?
ஓகே சார். வராது.
புரியுதா?
ம்
திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம்ன்ட்டு நான் வந்து போகிற இடத்துலலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
போற ஆமாம்.
நான் எனக்கு எப்படியெல்லாம் சுற்றி ஆப்படிக்கணுன்ட்டு அவன் பாப்பான்றது எனக்கு தெரியும், சரிங்களா?
Okay sir.
அதையும் மீறி நான் கற்பனையே பண்ணி பார்க்காம நான் ஒரு டாக்குமெண்ட்டில் வந்து சாட்சி கையெழுத்து போட்டதுக்காக அந்த ஒரு காரணத்தை வச்சு பொய் வழக்கு போட்டு என்னை எழுபது நாள் ஜெயிலில் போட்டான்.
ம்
அதாவது வந்து ஒரு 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 நிலம் வாங்கி விற்கிறதுல அந்த ஈசி இருக்கு இல்லையா, வில்லங்க சான்றிதழ், அந்த ஐம்பத்தோரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தொண்ணூத்தெட்டில் உள்ள ஒரு வில்லங்க தொண்ணூத்தெட்டில் ப எண்பத்தி ஏழில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குது.
ம் ஆமாம், பட்டா. ஆ
அந்த எண்பத்தேழில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனதை ஆகாத மாதிரி எனக்கு ஈசி போட்டு கொடுத்துட்டாங்க, சரிங்களா?
ம் இது
நாங்கள் வந்து வாங்கி இன்னொருத்தருக்கு கைமாற்றிட்டோம்.
இது வாண்டடாக பண்ண விஷயந்தான்.
இதுதான் வா வாண்ட ஒருத்தன் வந்து நில அபகரிப்பு செய்கிறவன் அதை பண்ணிட்டான், சரிங்களா?
ஆ ம்
ஆனால் வந்துட்டு அந்த அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே போய் புகார் கொடுத்துருக்காங்க, அந்த பாதிக்கப்பட்டவங்க.
Okay sir.
நான் வந்து நில என்கிட்ட வந்து ஒருத்தன் மோசடி பண்ணிட்டான்னு நானும் போய் ரெண்டாயிரத்தி பதினேழில் முப்பத்தோரு லட்சம் ஐம்பதாயிரம் ஏமாந்துட்டேன். நான் புகார் கொடுத்துட்டு அந்த சிசிபிக்கு நூறு தடவை நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே.
அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு நீ அந்த ஆவணத்தில் நீ கையெழுத்து போட்டிருக்கிற. அப்போது ரெண்டாயிரத்தி பதினேழில் புகார் கொடுத்ததுக்கு திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அதுக்கு நீ ஓட்டு போடாதன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் பேட்டி கொடுக்குறேன். பேட்டி கொடுத்து வேற ஏதோ காரணத்துக்காக என்னை ஜெயிலில் போடுவான்னு எனக்கு தெரியும். இப்போ நான் போயிட்டு வீட்டுக்கு போனால் கூட என்னை ஜெயிலில் போடுவான், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை.
ம் ம் ஓகே.
ஜெயிலில் போடுறா இந்த உன்னை திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டான்னு சொல்லி போடு, என்னை கொண்டு போய் வேற கேஸில் போடாத, புரியுதா?
பொய் புகார்களை அளிக்காதீங்கன்ற. ம்
ஆனால் இவர் seeman மேட்ரு அப்படி இல்லை. மாஸ் அதாவது வந்து அது ரெண்டு பிசுறு அப்படின்னா நான் வந்து நான் சொன்னது என்னன்னா, அது ஒன்று, இப்போ seeman வந்து அதை நான் பேசவே இல்லைன்னு சொன்னால், நான் வந்து பிசுறுன்னு பேசவே இல்லை, பிசுறு அதுங்கெல்லாம் தூக்கி தூர போட்டுடலான்ற மாதிரி ஏதோ பேசுகிறார் அவர்.
காளியம்மாள சொல்றேன். ஆமா சார், ரெண்டு பேரையும். ம் ம் ம்
காளியம்மா ரெண்டு பேரும் பிசுறுன்னு பேசுகிறாரு. இவர் பேசவே இல்லை, ஆனால் ஒரு உதவி ரெடி பண்ணி திமுக போட்டுருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய குற்றம். இப்போ நீங்கள் வந்துட்டு இங்கே எல்லாரும் என்ன பார்க்குறாங்கன்னா, திமுக வந்து எதிர்கட்சிகளை வீழ்த்துறதுக்கு பயன்படுத்துது, அதை பயன்படுத்துன்னு. நான் கேட்குறேன், நீ முத கரெக்டாக இரு. சீமானா இருந்தாலும் சரி, என்ன ஒரு கட்சி நடத்துகிறோம் அப்படின்னா அந்த கட்சியில் கீழே இருக்கவங்கள மதிக்கணும், சரிங்களா?
தொண்டர்களை மதிக்கணுங்கிறீங்க.
ஆமாம், தொண்டர்களை மதிக்கணும், சரிங்களா?
ம்
பிசுறு தூக்கி போட்டுடலான்னு என்ன பேச வேண்டியது என்ன தேவை இருக்குது? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இதுக்கு பகிரங்கமான ஒரு மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டுட்டு நீ இதுமாரி இது இது மாதிரி வந்தெல்லாம் இனிமேல் நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா?
Okay sir.
ஏன்னா வந்து ஒரு கட்சி ஒன்றும் ஒரு தலைவர் பேசுகிறத மட்டும் வச்சு வளர்றது கிடையாது. பல பல்வேறு தூண்கள் தாங்கி பிடிச்சி அதால் ஒட்டுமொத்தமாக வளர்றது தான். தலைவர் பிரபாகரன் வந்துட்டு எதுக்கு வந்து ம ஒரு தன்னோட பிறந்த நாளை கொண்டாட விட மாட்டார். ஆனால் மாவீரர் தினத்தை வந்துட்டு உலகம் போற்றுற அளவுக்கு வந்துட்டு அந்த மாவீரர் தினத்தை மட்டும் கொண்டாடுவாங்க.
கொண்டாடுவாரு.
எதுக்கு? அந்த மாவீரர்கள் க நம்மளோட தாய்மண் விடுதலைக்காக களமாடி விதையானவங்க, சரிங்களா? அப்போ வந்து ஒவ்வொரு தொண்டனையும் வந்து உயிருக்கு உயிராக மதிக்கணும். இவர் காளியம்மா மேலையும் அந்த சிவசங்கரன் மேலையும் என்ன குற்றத்தை கண்டுபிடிச்சிட்டாரு பிசுறு கிசுறுன்னு பேசுறதுக்கு?
இல்ல, நாம் தமிழர்ல விரல் விட்டு என்ன கூடியவங்கள காளியம்மாள் முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ அப் அதே மாதிரி சிவசங்கரன் அவர்களும் நிறைய தொண்டு பணி செஞ்சிருப்பாங்க, கட்சி பணி செஞ்சிருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி அவர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இப்படி பேசுறாருன்னு அர்த்தமாயிடும்.
இல்லை இல்லை ஏதோ ஒரு விஷயம்ன்றதுல, அதாவது வந்து இங்கே பாருங்க, யாராக இருந்தாலும் வந்துட்டு இதே புகார் வந்துட்டு ஒரு ஒரு கருணாநிதியை பற்றி சொல்லுவாங்க. என்ன தெரியுமா?
ம்
கருணாநிதி கூட வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப க்ளோஸாக ரொம்ப நெருக்கமாக ஒருத்தர் இருந்தாராம். இருந்துட்டு அவருக்கு வந்து இன்னொருத்தர் வந்து எனக்கு இந்த மாவட்ட செயலாளர், இவர் வீட்டில் ரொம்ப நெருக்கம் அண்ணின்னு கூப்பிட்றவர் அவங்க மனைவியை.
ம்
அதே நேரத்தில் வந்து வெளியிலேருந்து ஒருத்தர் இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்தவர் வர்றாரு. வந்துட்டு எனக்கு அந்த மாவட்ட செயலாளர் கொடுங்கன்னு கேட்டாராம். கேட்ட உடனே ஒரு கருணாநிதி வந்துட்டு, ஏம்பா அவன் வந்து அவனுக்கு கொடுத்தா வீட்டிலே சண்டை வந்துருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த ஆள் விடுற மாதிரி இல்லை, எனக்கு அது எப்படியாவது வேணும் அப்படின்னு. அப்புறம் அதுக்கடுத்து வந்துட்டு சரி ரைட், நீ வந்து ஒரு ஒரு தேர்தல் வைப்போம், தேர்தல் வச்சு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வச்சாங்களாம்.
ஓகே சார்.
தேர்தல் வச்சுட்டா அங்கே போன உடனே எல்லாம் அந்த வாக்களிக்கிறவங்கெல்லாம் சொல்லிட்டாங்களாம், நீ அவர் வந்து கலைஞர் வீட்டில் இருக்கிறாரு, அவரை எதிர்த்து நாங்கள் எப்படி வாக்களிக்க முடியும் அப்படின்னு அந்த யார் வாக்களிக்கிறாங்களோ அவங்களே சொல்லிட்டாங்களாம்.
ம் வாக்கு சார் அவங்க சார்.
சொன்ன உடனே வந்துட்டு இவர் தலையை சுற்றி போய் திருப்பியும் வர்றாரு. அம்மா நீ தேர்தல் வைக்க சொன்ன, தேர்தல் வச்சாலும் வந்து அந்த ஆள் தான் ஜெயிப்பாருன்னு சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணுவே தெரியாது தலைவா, என்னை எப்படியாவது மாவட்ட செயலாளர் ஆக்கிடு அப்படின்னு திருப்பியும் கேட்குறாராம்.
ம் சார் ஆக்கிடு.
கேட்டவுடனே சரி நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்ட்டு எல்லாருக்கும் வந்து வாக்களிக்கிறவங்களுக்கு இவர் ஃபோனை போட்டு சொல்லிட்டாராம், எல்லாரும் வந்து இந்த புதுசாக அவனுக்கு வாக்களிச்சிருங்கன்ட்டு.
ம் ம்
அவர் ஜெயிச்சிட்டாரு. இப்போ இவர் பழைய ஆள் வர்றாரு, வந்துட்டு என் வீட்டோட சுற்றிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா, அவர் வர்றாரு. வந்துட்டு இந்த மாதிரி வந்து என்னை பண்ணிட்டானுங்க, என்னன்னா உனக்கு எதிர்த்து எல்லாரும் வாக்களிச்சிருக்கானுங்க அப்படின்னு இவரே கேட்குறாராம், எதுவுமே தெரியாத மாதிரி.
எதுவுமே தெரியாத மாதிரி.
சரிங்களா? அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இப்போ ஒரு அடுத்த அடுத்ததாக வந்துட்டு இவர் இந்த இவர் இவர் பேசின ஆடியோவெல்லாம் வச்சு அந்த ஆளுக்கு போட்டு காட்டி உளவுத்துறை, என்ன எம்ஜிஆரோட உளவுத்துறை அவருக்கு போட்டு காட்டி அவர் கட்சியிலேருந்து அதிமுகவுக்கு போயிட்டார்.
ம் உளவுத்துறை.
யார்? திமுகவில் நரம்பு சதையுமா எலும்பமா இருந்தவர்.
ம்
நான் கேட்குறது வந்து அந்த ஆள் வந்து உங்ககிட்ட க்ளோஸாக இருக்கானா, அவனை போக விட்டது யாரு?
கலைஞர்.
கருணாநிதி.
ஆமா.
இப்போ அது போல் வந்து இவர் எதுவும் வேலையை செய்ய போகிறாரா? உங்ககிட்ட நெருக்கமாக இருக்கிறவங்கள, கட்சிக்காக இந்த இனத்துக்காக பாடுபடுறவங்கள எந்த அளவுக்கு போற்றி வச்சுக்கிடணும்.
ஓகே.
இவர் அந்த இடத்துல வந்துட்டு நான் இதில் வந்து கருணாநிதியவோ ஸ்டாலினவோ உளவுத்துறையவோ நான் யாரையுமே வந்துட்டு நான் அவங்கெல்லாம் ரெண்டாவது, அவன் வந்து எதிரி, அவன் நம்மளை அழிக்கத்தான் பார்ப்பான், நாம் அதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது, சின்ன ஒரு விஷயத்தில் கூட நம்ம மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பிரபலமோ பெரிய கட்சி தலைவரோ கிடையாது. நான் வந்து நான் பேசுறது பெரிய அணுகுண்டை தூக்கி போட்ட மாதிரி திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தெலுங்கர் ஸ்டாலின் உனக்கு எங்கடா இங்கே வேலை அப்படின்னு நான் கேட்குறேன். நான் என்ன மாதிரி இங்கே யாரும் கேட்குறாங்களான்னு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து அரசால எவ்வளோ பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனை வர்றது வந்து வேறு எந்த வகையிலையும் வந்துடக்கூடாதுன்னு நான் இருக்கிறேன். நான் அப்போ இவ்வளோ ஒரு மூணாவது பெரிய கட்சியாக இருக்கிற கட்சி தலைவர் அதை பொறுப்போடையும் அந்த கட்சியை வந்து இருக்கிற தூண்கள்லாம் பாதுகாத்தும் நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் இல்லையா? இது வந்து இது அவர் அவர் நானே வந்து போன தேர்தலில் நாங்கள் வந்து அந்த கட்சி naam tamilar நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும்னு விரும்புகிறவங்க, நம்ம அந்த கட்சிக்கு தான் நாங்கள்லாம் குடும்பத்தோட வாக்களித்தோம்.
வரணும் தான்
இப்போ நாங்கள் தேர்தலில் நிற்கல வாக்களித்தோம். ஆனால் இதை வந்து நம்ம அண்ணன் தானே, ஆ ரைட்டு, நம்ம இதை பற்றியெல்லாம் பேச வேணான்ட்டு நான் போக மாட்டேன். நான் என் அண்ணன் வந்து சரியில்லைன்னு வச்சுங்க, அந்த கட்சி கண்டமாக போயிடுமே, அப்போ யார் வருத்தப்படுறது?
சார். இதை நான் வந்து இப்படி கேட்க விரும்புகிறேன். காளியம்மாள், சிவசங்கரன் இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க எல்லாம் சீமானுக்கு நெருங்கியவங்க தான். பல மேடைகளில் பேசுவாங்க, தேர்தலில் நின்று இருக்காங்க, ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க, அதை மாறப்பட்ட விஷயம். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்ச நாளாக சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சி நிர்வாகிகளாக இருக்கட்டும், யாரெல்லாம் அந்த டைமில் க்ளோஸாக இருக்காங்களோ இல்லை அவருக்கு தரப்பு பட்டு யாராவது பேசுகிறாங்களோ அவங்கள கிட்ட வச்சுக்கிறாரு. இப்போ சாட்டை துரைமுருகனை கைது பண்ணப்போ அவ்வளோ கொதித்து எழுந்து சீமான் பேசினாரு. ஆனால் அதே இவரோட ஆடியோ லீக் ஆனதுக்கு அவர் எதுவுமே பேசலை. அப்போ அவருக்கு தேவையான நேரத்தில் அவர் அந்த கருத்தை தெரிவிக்கிறாரா?
இல்லை, இது இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து சாட்டை துரைமுருகனோட மிஸ்டேக்கு கிடையாது. அதாவது வந்து இதை ஒரு அறி விஞ்ஞானபூர்வமாக பாருங்கள். இப்போ எனக்கிட்ட ஒரு கைபேசி இருக்குது, நீங்கள் பேசுகிறீங்க, இல்லை அவர் பேசுகிறாரு, அது எல்லாமே வந்து பதிவாகிக்கிட்டே இருக்கும்.
ஓகே சார்.
அதாவது ஒரு கிணறு இருக்குது, எங்கெங்கேயோ மழை பெய்யுது, எல்லாம் வந்து அந்த கிணத்துல கொட்டுற மாதிரி, சரிங்களா?
ம் ஓகே சார். ம்
அந்த கிணத்துக்கு தெரியாது எங்கே இருந்தெல்லாம் வந்துட்டு அது வந்து சேறு சேறு கலந்த தண்ணியும் வந்து இருக்கும், சரிங்களா? அந்த பக்கம் வந்து நல்ல தண்ணி மட்டும் வந்திருக்கும், அங்கே வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் கலந்த தண்ணியும் வந்து வந்திருக்கும். ஆனால் வந்து அது கிணத்துக்குள்ளே இப்போ இருக்குது. அது மாதிரி வந்து அந்த கைபேசியில் இருக்குது.
ஓகே.
அந்த கைபேசியை வந்து போலீஸ் கைப்பற்றிருச்சு.
ஓகே.
நான் இப்போ எதிரி, தெலுங்கர் முன்னேற்ற கழக தலைவர் நான், சரிங்களா?
கலக்கத்து. ஓகே.
நான் என்ன பண்ணுறேன், மான வசதியாக சிக்கிட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் பார்க்குறேன்.
ஆ.
பார்த்துட்ட உடனே சரியாக எனக்கு வந்து அதுக்கு ஒரு குறைஞ்சது இப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி இருக்குது, இல்லை ஒரு ஒன் டிபி மொபைல் கூட இருக்குது. பார்த்துட்டிங்கன்னா அதை மொத்தமாக ஆய்வு பண்ணி எல்லாத்தையும் அந்த கரெக்டாக அந்த விஷயத்தை மட்டும் எடுக்கணும்னா பலரும் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணணும், சரிங்களா?
கேட்டு. ஓகே. இதுக்கு ஒரு கேங் ஒர்க்கே தேவைப்படுது. ஆ.
ஆமாம், கேங் ஒர்க்கே பண்ணி தலைவா நான் ஒன்று மே ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னோடனே குட்ராமானன்ட்டு போட்டு விட்டுருக்காங்க.
ம் ம்.
இப்போ நீங்கள் வந்து இதில் சாட்டை துரைமுருகனோட தப்பு எங்கே இருக்குது?
ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிறதுனால அவர் மேலே தப்பு இல்லைங்கிறீங்க.
ஆமாம், அதாவது வேணும்னே வந்து பண்ணிட்டால் தப்பு, சரிங்களா?
தப்பு. சரி.
என்னோட கைபேசியே வந்து ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு யார் பேசினாலும் ஆகிக்கிட்டு இருக்கோம்.
ரெக்கார்டு.
அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா வாட்ஸ்அப் காலில் பேசுவாங்க.
இப்போ அது கூட ரெக்கார்ட் பண்ணுறது வந்துருச்சு சார் ஆப்பு.
ஆமாம்மா, அது ஆப்பிள் ஃபோன்லேயே ரெக்கார்ட் பண்ணலாமா, சரிங்களா?
ஆமாம்.
அது விஷயம். இப்போ அந்த மாதிரி நடந்துருச்சு. இப்போ போலீஸ் எடுத்துருச்சு. போலீஸ்க்கு என்ன வேலை? போலீஸ் அந்த அதாவது அந்த நம்ம நம்ம ஆள்றவர் நமக்கு எதிரி.
ம்.
அவர் எதிரி என்ன பண்ணுவார்? அவரோட வேலையை பொறுப்பாக செய்யணும் இல்லையா?
ஆமாம்.
நீ வந்து நீ நீ வந்து குற்றம் செய்வ, நீ தப்பு, அவருக்கு இது ஒரு தவறான விஷயம் தானே.
ஆமாம்.
ஒரு அவர் திமுக கருண ஸ்டாலினே இருக்கட்டும், ஒருத்தர்கிட்ட பேசுகிறாரு, அண்ணா அவன்லாம் ஒரு பிசுறு நான் தட்டி விட்டுறேன் அப்படின்னு. அப்போ அது வந்து அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மாண்பு பொறுத்த வரைக்கும் தவறு தானே.
தவறு.
அப்போ அந்த தவறை செஞ்சுட்ட நீ இப்போ வந்து அதை நான் பயன்படுத்தலைன்னா நான் வந்து எனக்கு எதிரி கிடையாது, சரிங்களா?
ஆமாம் சார், தவறு தான்.
அப்போ அங்கேயும் தவறு இல்லை. எங்கே தவறு இருக்கு? பேசுனது தான் தவறு. ஆமாம், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனா உன் குற்றம், அதை அவர் சரிப்படுத்திக்கணும்.
நிச்சயமா சார். இதில் வந்து திமுகவோட தரப்பு எந்த அளவுக்கு அரசியல் செஞ்சதோ அந்த அளவுக்கு seeman அவர்களும் இது பேசுனது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களை நீங்களும் ஒருத்தரா இருக்கீங்க. திமுகவோட இந்த ஜாஃபர் சாதிக்கா இருக்கட்டும், இல்ல உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தெரிஞ்சு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் நகர்வு இருக்கு. ஆனா ஒரு வருஷம் தான் இருக்கு இன்னும் தேர்தலுக்கு. அதுக்குள்ள துணை முதலமைச்சர் எதுக்கு, முதலமைச்சரே போதாதா அப்படின்ற கேள்வியும் இப்போ வந்து தமிழக மக்கள் கிட்ட எழுப்பப்பட்டுட்டு தான் இருக்கு. நிறைய விஷயங்களை பகிரங்கமா மக்களுக்கு தெரிவிச்சிங்க. நன்றி சார்.
நன்றி, நன்றிங்க.